சார் குடும்பம் எங்களுக்கு என்ன சார் கொடுத்துச்சு? கஷ்டப்படாம கிடைச்சது குடும்பத்துல எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், அது கஷ்டம் மட்டும்தான். இன்னைக்கு எங்க பெண்கள் அத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த அண்ணன் பேச வந்தார்ல, பேசுற குடும்பம் தான் வெற்றிக்கு தீர்மானிப்பது, எல்லாருடைய வெற்றியையும் தீர்மானிப்பது எங்களுடைய குடும்பம் தான், குடும்பம் தான் முக்கு முக்கின்னு முக்கிட்டு போயிருக்காங்க. குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா சார்? கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை ஃப்ரிட்ஜ் மாதிரி குளு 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 குளுன்னு இருக்கணும் தான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறோம். ஆனா அங்க போன பிறகுதான் தெரியுது Washing Machine மாதிரி எங்களை புளிச்சு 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 எடுக்குதே. அறிவில்ல, கீழே விழுந்த அப்பாவை தூக்க போறேன், வாமா வேற அப்பா வாங்கிக்கலாம்னு சொல்றான்னா கீழே விழுந்ததுக்கெல்லாம் வேற அப்பா வாங்குற எங்களுடைய நிலைமை என்னத்துக்கு ஆகுறது? ஒரு பெண் பிறந்ததுல இருந்து முதல் பகுதி அவளுடைய பிறந்த வீட்டுல முடிஞ்சு போயிருது, அவளுடைய இரண்டாம் பகுதி அவளுடைய புகுந்த வீட்டுல முடிஞ்சு போயிருது மேடம். உண்மையாகவே இன்றைக்கு முதல் முதல்ல உங்களுடைய மேடையில இன்னைக்கு பேசுறதுக்கு நல்லது ஒரு வாய்ப்பு எனக்கு வழங்கியிருக்காங்க. அந்த ஒரு சந்தோஷத்துல நிஜமாவே என்ன வேணாலும் பேசிக்கலாம், ஆனா கொடுத்த தலைப்புல தான் பேச முடியும். நடுவரை பத்தி சொல்லணும்னா, ஒரு நல்ல ஒரு நடிகை, திரைப்படத்தில் நல்லதொரு நடிகை, பிரச்சனைகளை கண்டு குரல் கொடுக்கும் சமூக ஆர்வலராகவும், குடும்பங்கள் கொண்டாடும் சமூக போராளியாகவும், சமூகமே வெற்றிக்கு வெற்றியை தீர்மானிப்பதென்று எங்கள் அணிக்கு தீர்ப்பு தர இருக்கும் நல்லதொரு நடுவர் அவர்களே.
ஆ, நீங்க எங்க எப்படி பொடி வச்சு அடி போடுறீங்கன்னு புரிஞ்சு போச்சு.
அடுத்த ஜென்மம்னு எனக்கு ஒண்ணு இருந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் என் வயித்துல வந்து பிள்ளையா பிறக்கணும் மேடம். ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, அப்பதான் அரை பப்பாளி பழத்துல உங்க ரெண்டு பேரும் கதையை முடிக்க முடியும். என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க சார். குடும்பம் எங்களுக்கு என்ன சார் கொடுத்துச்சு? கஷ்டப்படாம கிடைச்சது குடும்பத்துல எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், அது கஷ்டம் மட்டும்தான். இன்னைக்கு எங்க பெண்கள் அத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இல்லையா சார்? வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல. பஸ்ல போகும்போது பிரேக் டான்ஸ் ஆடணும்னா நல்லா ஜாலியா இருக்கும். அதே பஸ்ல பிரேக்கே டான்ஸ் ஆடினா நம்ம வாழ்க்கையெல்லாம் காலி ஆயிருமே. எதிரணியில நிஜமாவே எங்க அண்ணன் பேசுனது கேட்கும் போது எனக்கெல்லாம் உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு மேம். அவங்க பேசுனதை கேட்டுட்டு அந்த அண்ணன் பேச வந்தார்ல, பேசுற குடும்பம் தான் வெற்றிக்கு தீர்மானிப்பது, எல்லாருடைய வெற்றியையும் தீர்மானிப்பது எங்களுடைய குடும்பம் தான், குடும்பம் தான் முக்கு முக்கின்னு முக்கிட்டு போயிருக்காங்க. உருட்டுங்க உருட்டுங்க. ஆனா நீங்க பேசுனதை கேட்ட பிறகு என் மைண்ட்ல ஒரே ஒரு டைலாக் தான் வந்துச்சு, இன்னமும் எங்களை பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா சார்? கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை ஃப்ரிட்ஜ் மாதிரி குளு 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 குளுன்னு இருக்கணும் தான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறோம். ஆனா அங்க போன பிறகுதான் தெரியுது Washing Machine மாதிரி எங்களை புளிச்சு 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 எடுக்குதே.
pattimandram போயிட்டே இருக்கோம். ஆடி மாசம் முழுக்க pattimandram சீசன் ஆயிடுச்சே, pattimandram போறோமே, வீட்டை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லையே, குழந்தைக்கு சமைச்சு போடணுமே, புருஷனை ஏன் புருஷனை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லையே, அவர் வேலைக்கு போறாரு, சரி சமைக்க முடியாதேன்ட்டு நானும் ஒரு பொண்ணை வேலைக்கு வச்சேன் மேடம். வீட்டு வேலைக்காக வச்சிருக்கேன். மூணு நாள் அந்த பொண்ணு வீட்டுக்கு வேலைக்கே வரல. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. என் புருஷனை கூப்பிட்டு சொன்னேன், இங்க பாருங்க, இந்த வேலைக்காரி என்ன வேலைக்காரி, வேலைக்கு வந்த மூணு நாள் வரவே மாட்டேங்குது, வீடு எப்படி இருக்கு பாருங்க, வீடே சரியில்லைங்கிற. இந்த மனுஷன் சொல்றாரு, உனக்கு வீடு தாண்டி சரியில்லை, எனக்கு மனசே சரியில்லைன்னு சொல்றாரு மேடம். என்ன குடும்பம் நல்லா எங்களுக்கு வெற்றியை கொடுத்துச்சு மேடம். என்னுடைய மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம், திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம்லாம் அங்க இருக்குது. அங்க நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என் புருஷனுக்கு லீவ் இருந்துச்சுன்னா நான், என் பிள்ளை, என் புருஷன் மூணு பேரும் பீச் பக்கமா போயிடுவோம். ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிடுவோமா. போகும்போது என் பையன் ஒரு ஐஸ்கிரீம் கேட்டான், என் பையனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்த ம பையன் ஒரு சின்ன பள்ளம் தட்டி கையில இருந்து ஐஸ்கிரீம் கீழே விழுந்துருச்சு மேம். ஓடி போய் என் பையன் எடுக்க போனான். கையை பிடிச்சிட்டு சொன்னேன், அறிவில்ல, கீழே விழுந்த பொருளை எடுக்க போறியாடா, உனக்கு அறிவு இல்லையாடா, வாடா அம்மா உனக்கு வேற ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னேன். அழுதுட்டே வந்தான். ஒரு பத்தடி தான் மேடம் தள்ளி போயிருப்போம். சின்ன பள்ளம் தட்டி என் புருஷன் விழுந்துட்டாரு. என் புருஷன்லாம் விழுந்துட்டாருன்னு தூக்க போறேன். என் பையன் என் கையை பிடிச்சிட்டு சொல்றான், அறிவில்ல அறிவில்ல, கீழே விழுந்த அப்பாவை தூக்க போறேன், வாமா வேற அப்பா வாங்கிக்கலாம்னு சொல்றான்னா, கீழே விழுந்ததுக்கெல்லாம் வேற அப்பா வாங்குற எங்களுடைய நிலைமை என்னத்துக்கு ஆகுறது?
ஐயோ, இந்த காலத்து இந்த காலத்து பசங்க கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையா தான் இருக்க வேண்டியிருக்கு.
அதுலயும்
எப்பா.
அதுலயும் நம்ம பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்காங்க. காலேஜுக்கு வரும்போது யூனிஃபார்ம்ல வருவோம். ஒரு கல்யாண வீட்டுக்குன்னு போகும்போது கலர் கலரா புடவை கட்டிக்கிட்டு சுடிதார் போட்டுக்கிட்டு மல்லிப்பூ எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன மாதிரி அழகா போவோமா? போகும்போது சொந்தக்காரங்கன்னு அதுக்குன்னே வருவாங்க. வந்துட்டு நம்ம அப்பா அம்மாவை பார்த்து நம்ம அழகா இருக்கிறத அலங்காரம் பண்ணிக்கிட்டு வரதை பார்த்துட்டு அப்புறம் பாப்பாக்கு தான் முடிச்சிட வேண்டியதான். பூமராண்டி நான் உன்னை கேட்டேன்னா என்ன? இதே அவங்க வயசுல அவங்க வயசுல ஒருத்தங்க அடுத்து ஒரு ஒரு வாரத்துல மண்டையை போட்டாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துக்கு போயிட்டு அப்புறம் அடுத்து நீங்க தான் இப்படி சொன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்? பெண்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு தெரியுமா? ஒரு பெண் பிறந்ததுல இருந்து முதல் பகுதி அவளுடைய பிறந்த வீட்டுல முடிஞ்சு போயிருது, அவளுடைய இரண்டாம் பகுதி அவளுடைய புகுந்த வீட்டுல முடிஞ்சு போயிருது மேடம். இன்னைக்கு சமைச்சு தட்டுல போட்டா சாப்பிடக்கூடிய புருஷன் நல்ல நல்லா பாராட்டி சொல்லணும். இன்னைக்கு சொல்றாங்களான்னா கிடையாது. ஆனா நான்லாம் நல்லா சமைப்பேன் மேடம். நான் சமைச்சு என் புருஷனை உட்கார வச்சு சாப்பாடு போடுறேன். மனுஷன் கொத்தனார் சாந்த குடைச்சி சொவுத்துல அடிக்கிற மாதிரி சோத்தை குடைச்சி வயிற்றுல அடிச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, என்ன இருந்தாலும் மோனிமா எங்க அம்மா வச்ச மாதிரி இல்லையேன்னு சொல்லி எங்களுடைய மனசுல நஞ்ச விதைக்கக்கூடிய பாவிகளுக்கு ரசத்துக்கு பதிலா ஒரு கப் விஷம் வச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் எங்களுக்கு?